சாமிங்க, பாஜகவில் இருக்கேன், பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறேன். நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர். நம்ம பழையூர் மண்டலில் புற்றுக்கண் மாரியம்மன் கோவில் அருகில் 18 வருஷமாக மக்கள் எழுச்சி விநாயகர் சதுர்த்தி விழா நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கு பொதுமக்கள் நல்லா சப்போர்ட் கொடுக்குறாங்க, எங்களுக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. எல்லாத்தோட ஒருங்கிணைப்பும் எங்களுக்கு ஆதரவும் மிக்க மகிழ்ச்சியாக இருக்குதுங்க. 18 வருஷத்தில் இந்த வருஷங்களில் நாங்களாம் பார்த்து எதிர்பாராத அளவுக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. நல்லா விமர்சையாக நடக்குது, ஃபங்க்ஷன் நிகழ்ச்சி நடக்குது. இந்த வருஷம் முதல் இது 4 நாள் அன்னதானம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் கோபூஜை நடத்தியிருக்கிறோம். இது மூணாவது நாள் நிகழ்ச்சியாக திருவீதி ஊர்வலம் நடக்க போகுதுங்க. திருவீதி ஊர்வலம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் நாங்கள் 2 நாள் ஞாயிற்றுக்கிழமை விநாயகர் விசர்ஜனம் நடக்குது. புத்தனங்குளத்தில் விசர்ஜனம் ஊர்வலம் போய் விசர்ஜனம் பண்ணுறோங்க.